பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் நாலாவது கணக்கு. ஒரு மாணவனின் வங்கி கணக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் நிகழப்பட்ட பண பரிமாற்றத்திற்கு பிறகு அவனுடைய மீதி இருப்பு தொகையை கணக் கணக்கெடுத்து அவனுடைய ஆரம்ப
கணக்கிடுக, இருப்பு தொகையை கணக்கிடுக.
கணக்கிடுக. அவனுடைய ஆரம்ப இருப்பு தொகை அறுநூத்தி தொண்ணூறு.
ஒரு மாணவன், நீங்களாம் இப்போ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவனோட ஆரம்பமாக இனிஷியலாக எவ்வளோ ரூபா போடுறான் சொல்லு? அறநூற்றி தொண்ணூறு ரூபா. சரி, இப்போ ஃபஸ்ட்டு அவன் டிரான்சாக்ஷன் ஆரம்பிக்குது. இப்போ தான் பணம் போடுறான், எடுக்கிறான், போடுறான், எடுக்கிறான். போட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ காசு நான் போடுறேன், என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். ஏற்கனவே இருக்கிற அமௌண்ட்டோட ஆட் பண்ணுவோம். இப்போ நான் காசை எடுக்கிறேன், அப்போ என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஆ ரைட். இப்போ ரோஸ்லின் இந்த சம்மை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம்.
செலுத்திய தொகை
செலுத்திய தொகை எவ்வளோ? நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்.
எண்பத்தி அஞ்சு.
அப்போ என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும்.
ப்ளஸ் பண்ணணும்.
ஆ ரைட், ப்ளஸ் பண்ணு.
ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு.
ஓகே, அடுத்து
எடுத்த தொகை
எடுத்தா என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஏற்கனவே இருக்கிற அமௌண்ட்லேருந்து மைனஸ் பண்ணணும். Very good, super. Next minus பண்ணி அங்கே எழுது.
அறுநூத்தி எழுபத்தஞ்சு. எடுத்த தொகை
திரும்பவும் எவ்வளோ எடுக்கிறாங்க?
முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. அப்போ அது ப்ளஸ்ஸா மைனஸாமா? மைனஸ். சூப்பர், மைனஸ் பண்ண.
முந்நூற்றி இருபத்தி
முந்நூற்றி இருபத்தி ஐந்து.
அஞ்சு.
சூப்பர்.
செலுத்திய தொகை
அப்போது செலுத்திய தொகைனா என்ன பண்ணணும்?
ப்ளஸ்.
ஆட் பண்ணணும், ப்ளஸ்.
மேலும் முந்நூறு முந்நூறு ரூபாய் கணக்கு கணக்கிலிருந்து எடுத்திருந்தால்
எடுத்திருந்தால் அவரது இறுதி இருப்பு. இப்போ கடைசியாக முந்நூறுரூபா அவர் என்ன செய்கிறாரு? எடுக்கிறார். அப்போ ப்ளஸ் பண்ணுவியா மைனஸ் பண்ணுவியா? போட்டால் ப்ளஸ்ஸு, எடுத்தா மைனஸ். எவ்வளோ ஒரு பெரிய கணக்கை ஈஸியாக நம்ம ஒரே லைனில் என்ன பண்ணிட்டோம்? முடிச்சிட்டோம். எவ்வளோ ஏற்கனவே ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்தது பேலன்ஸு? அறுநூத்தி. அது கூட எவ்வளோ போடுறோம்? அப்போ ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வருது? அதுலேருந்து எவ்வளோ எடுக்கிறோம்? அவ்வளோ மீதி எவ்வளோ? திரும்பியும் முந்நூற்றம்பது ரூபாய் என்ன பண்ணுறாரு? எடுக்கிறாரு. எடுத்துட்டா எவ்வளோ வந்துடுது அமௌண்ட்டு? திரும்பவும் எண்பத்தொம்போது ரூபாய் போடுறாரு. போட்டவுடனே எவ்வளோ வருது? திரும்பவும் முந்நூறுரூபாய் எடுக்கிறாரு. அப்போ அவரது இறுதி இருப்பை காண்க. கடைசி அவரோட அக்கௌண்ட்ல இப்போ எவ்வளோ இருக்கும்? நூற்றி பதினாலு. நல்ல ஒரு கிளாப் கொடுக்கலாமா ரோஸ்லினுக்கு?